ிபி சிவகங்கை மாவட்டம் மாவட்டம் சிங்கம்டாரி தாலுகா வேற என்ன சோளர் போய் பாட்டு வந்துதான் சோழர் போட்டான் பீச்சமில் போய் பாட்டு வந்து போட்டான் இந்த கம்பெனிக்கார நல்ல முறையாக போட்டு கொடுக்கறோம் உடனே போட்டு கொடுத்துட்டாங்க ரெண்டு மோட்ரு ரெண்டுருக்கான் ஒன்று ஒன்றஞ்சு தண்ணி வருது விவசாயம் பண்ணலாம் நல்லா கொஞ்ச இன்னைய வச்சு பண்ணலாம் போட்டு பயன் பாயணும் பண்ணலாம் ம் ம் போர்ல எந்த அளவுக்கு தண்ணி இருக்கு அந்த அளவுக்கு தண்ணி எடுத்து குடுப்போம் தண்ணி எடுத்து குடுப்போம் தண்ணி எடுத்து குடுப்போம் தெர்டியா இருக்கும் தெர்டியா இருக்கும் கரண்ட் வே வேணும்ங்கிறது இல்ல இல்ல சோலார் போட்டா நல்ல வேஷம் வாசைமன்றது தண்ணி எடுத்து குடுக்குறா நல்லா எடுத்து குடுக்குறா ஏச்ச மட்டி ஆவடி எல்லாம் போட்டு குடுக்குறா போட்டு குடுக்குறா நல்லா தான் தெர்டியா ஓடுது கொஞ்சம் ஒரு சணம் ஓடிட்டு இருக்கு எந்த பிரச்சனையும் எல்லாம் ஒரு பாத்துனாலும் உடனே வந்து பாத்து கொடுத்துருவாங்க ஃபோன் பண்ணா அடுத்த நிமிஷமே வந்து போட்டு இந்த போட்டு கொடுத்துருவாங்க நல்லா வந்து வேலாத்து கொடுத்தா உடனே சொன்ன உடனே வந்து பாத்து கொடுத்தா எதுவும் பாட்டு ஆகாது இருபத்தஞ்சு வருஷம் கேரட்டி போடும் சரி போர்ல தண்ணி இருக்கணும் தண்ணி தண்ணி இருந்தா யாரு இருந்தா யார் வேணாலும் போடலாம் அவசியம் வேணாலும்